பல தலைமுறைகளாக மர்மமாக பேசப்பட்டு வந்த ஒரு தங்கப் புதையலை தேடி துணிச்சல் மிகுந்த இளைஞனான ஆதி என்பவன் ஒரு பழைய வரைபடத்தை பின்தொடர்ந்து அடர்ந்த காட்டுக்குள் தன் பயணத்தை தொடங்குகிறான். காட்டுக்குள் இருந்த பழமையான கோயிலின் இடிபாடுகளை அடைந்த பின் வரைபடத்தில் இருந்த மறைக்கப்பட்ட குறியீட்டின் துணையோடு அவன் ஒரு இருண்ட குகையை கண்டுபிடிக்கிறான். அந்த குகையின் வழியாக உள்ளே சென்றபோது புதையல் இருக்குமிடத்திற்கு பதிலாக அவன் எதிர்பாராத விதமாக ஒரு அமைதியான பழங்குடி கிராமத்தையும் அங்கே காத்துக் கொண்டிருந்த ஞானமுள்ள மூப்பரையும் சந்திக்க நேரிடுகிறது. ஆதியின் நோக்கத்தை புரிந்து கொண்ட மூப்பர் புதையலின் உண்மையான ரகசியத்தை ஒரு பழங்கால புத்தகத்தின் மூலம் அவனுக்கு உணர்த்துகிறார். மூப்பரின் வழிகாட்டுதலின்படி ஆதி இறுதியாக தங்க நாணயங்கள் குவிந்திருக்கும் ஒளிரும் குகையைக் கண்டாலும் அதன் மீதான பேராசையை விடுத்து புதையலின் உண்மையான மதிப்பு அன்பு, ஞானம் மற்றும் மனிதநேயத்தில்தான் உள்ளது என்பதை ஆழமாக உணர்கிறான். எனவே அவன் அந்த பொக்கிஷத்தை எடுக்காமல் தான் பெற்ற புதிய ஞானத்தையும் புரிதலையும் கொண்டு அந்த கிராம மக்களுடன் இணைந்து அவர்களுக்கு உதவ தீர்மானிக்கிறான். இதன் மூலம் உண்மையான செல்வம் என்பது பணத்தில் இல்லை, அது பகிர்வதில்தான் உள்ளது என்ற மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு ஆதி தன் பயணத்தை முடிக்கிறான்.